அமெரிக்கா சீனா உறவில் ஏற்படக்கூடிய மாற்றம் கண்டிப்பாக இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை எய்தர் பாசிட்டிவாக மாற்றும், அப்படி இல்லைன்னா நெகட்டிவாக மாற்றும். நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பல கட்ட டாரிஃப் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையிலிருந்து கடைசியாக எனக்கும் சீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதே, நான் இதோ 10% டேரிஃபை கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் நவம்பர் மாதம் இன்னொரு 10ஆம் தேதி 12ஆம் தேதி ஆகும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை அடுத்த ஒரு பீக்குக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அமெரிக்காவினுடைய பொருளாதார சிக்கல் டேரிஃப் அப்படிங்கிறத பற்றியான அதிகமான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் சீக்கிரமாக அதற்கு ஒரு சொல்யூஷன் உருவாக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு செய்திகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அது எல்லாத்தையுமே உங்கள் முன்னாடி சொல்ல போகிறேன். நம்ம சொல்லக்கூடிய செய்திகள், அதில் இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்கள், இது எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருந்தது என்றால் நிச்சயம் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிரலாம். அது நிறைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஏதாவது மாணவ மாணவிகள் புதிய டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை அரசியல் இங்கே உலக அரசியல் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய நபர்கள் யாருக்கு வேணாலும் இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இதே தமிழ் விதையில் ஒரு செய்தி நான் சொல்லியிருந்தேன். ஆஸ்திரேலியாவில் 16 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சோஷியல் மீடியா பயன்படுத்துவதற்கான அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது தான். இதனால் நிறைய பாசிட்டிவ் சேஞ்ச் ஆஸ்திரேலியாவுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நிறைய நெகட்டிவாக, அது எஜுகேஷன் லெவலாக இருக்கட்டும், திங்கிங் கேப்பபிலிட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுடைய கல்ச்சர் வைஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த அண்டர் 16 இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் வழியாக பாதிப்படைகிறது. ஆனால் அதை எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்து வருகிறோம். பட் இது சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பெரிய அளவில் ஒரு ப்ரெஷரை பில்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன 16 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளிடம் சிறார்களிடம் சோஷியல் மீடியா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு ப்ரெஷர் ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 12 வயது, 10லேருந்து 12 வயதுக்கு பிறகு நம்ம நம்முடைய குழந்தைகள்கிட்ட என்ன சொன்னாலும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அவங்க செய்ய ட்ரை பண்ணுவாங்க. அங்கே போகாதன்னு சொன்னால் அங்கே போனால் என்ன அப்படிங்கிற கேள்வி அவங்க கிட்ட இருந்து வரும். அதை செய்யாதரா அப்படின்னு சொன்னால் நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான மனநிலைமையில் இருக்கக்கூடிய அந்த சிறார்களிடம் நீ சோஷியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடாது, உனக்கு ஏஜ் 17 ஆனால் தான் நீ இதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க, 17வது வயதுலேருந்து நான் நிப்பாட்டிக்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் சோஷியல் மீடியாவை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு ப்ரெஷரை ஒரு நாட்டுக்கு உருவாக்கும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறார்கள் நீ இதை யூஸ் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்கள யூஸ் பண்ணுறதை தடுக்கிறத விட்டுட்டு அவங்க புரிகிற மாதிரியான விஷயங்களை சொல்லி புரிய வச்சு சோஷியல் மீடியாவை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பலருடைய கருத்து இப்போ ஆஸ்திரேலியாவில் உயர்ந்து வருகிறது. Not only Australia, பல நாடுகள் இப்போது அவங்களுடைய இந்த சோஷியல் மீடியாவை எந்த ஏஜ்லேருந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிற பல முடிவுகளை இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே Tamil Vidhai வீடியோவில் அடுத்ததாக சில செய்திகளுக்கு பிறகு இன்னொரு நாடும் 15 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறார்கள் சோஷியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற தடையை உருவாக்கியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஹங்கேரி தான். ஹங்கேரியை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய நண்பன், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தாலுமே ஐரோப்பிய ஒன்றிய முடிவு பல முடிவு நடக்காமல் போனதற்கான காரணம் ஹங்கேரி தான். அதுலேயும் ஓர்பன் அவர்கள் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுடைய நீண்ட நெடிய முக்கியமான நண்பன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஆர்பன் அவர்கள் நேரடியாக புட்டின் அவர்கள்ட்ட போய், எப்பா எனக்கு உதவி வேணும், எனக்கு ஆயில் வேணும் அப்படிலாம் சொல்லிட்டார். புட்டின் அவர்களும் சொல்லிட்டாங்க, உனக்கு ஆயில் கொடுக்குறதுல எனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லி. இல்லைப்பா எனக்கு பிரச்சனையே உனக்கு பிரச்சனையே கிடையாது, உன்கிட்ட ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ஆயில் சாங்ஷன் போட்டிருக்கக்கூடிய அமெரிக்கா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்பன் அவர்கள் நேராக ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள்ட்ட சொல்ல, இதை பற்றி நீ ஏன் நேரடியாகவே ட்ரம்ப் அவர்கள்ட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்களோட ஐடியா கொடுக்க ஆர்பன் அவர்கள் நேரடியாக ட்ரம்ப் அவர்களிடம் கேட்கிறார். ஐயா ஐரோப்பிய ஒன்றியத்தில் நான் இப்படி ஒரு நாடு இருக்கேன், எனக்கு ரஷ்யாவினுடைய ஆயில் இல்லைன்னா சத்தியமாக என்னால் முடியாது, நீங்கள் பாட்டுக்கு பொருளாதார தடை விதிச்சுட்டு போயிட்டீங்க, லூக் ஆயிலும் அங்கே ரஷ்யாவினுடைய இன்னொரு ஆயில் நிறுவனத்துக்கும் பொருளாதார தடையை விதிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே நான் ஆயில் வெளிநாடுகள்கிட்ட வாங்கினேன்னா கடனாளியாக மாற வேண்டும், எங்கள் நாடு எங்கள் நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான பொருளாதாரம் இதனால் பாதிப்படையும், இப்படியே போச்சுன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் நான் ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்த வேண்டியதுக்கான காரணமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டார். இல்லைப்பா பரவாயில்ல, உனக்காக அந்த சாங்ஷன் உனக்கு மட்டும் நான் என்ன செய்கிறேன், கொஞ்சமாக தளர்வு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸு என்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி ஆர்பன் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அப்போ ஹங்கேரி ரஷ்யாவினுடைய ஆயில் வாங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது அப்படிங்கிறது தெளிவாக புரிய வருது. அப்படின்னா இங்கே என்னென்னா, நம்ம கேட்கணும், நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம வாய் திறந்து கேட்டால் தான் நமக்கு அது நடக்கும். இல்லை எனக்கு வேண்டியதை அவங்க செஞ்சிருவாங்க. என் ஆஃபீஸில் நான் 10 வருஷம் வேலை பார்த்தேன். 2010 டிசம்பர் 26 நான் ஜாயின் பண்ணேன். 2020 அந்த மிடில் வந்து நான் ரிலீவ் ஆகிறேன். அப்படி ரிலீவ் ஆகிறதுக்கு முன்னாடி வர என் தாட் என்ன அப்படின்னா, 10 வருஷம் ஒரே கம்பெனி தான், நான் வேறு கம்பெனிக்கே மாறலை. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக, சாஃப்ட்வேர் ட்ரைனியாக இருந்தேன். அதன் பிறகு ஒரு டெவலப்பராக மாறினேன். அந்த டெவலப்பருக்கு பிறகு ப்ராஜெக்ட் லீடு, ப்ராஜெக்ட் லீடுக்கு பிறகு டீம் லீடு, டீம் லீடுக்கு பிறகு ப்ராஜெக்ட் மேனேஜர், இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய பெரிய பொசிஷன் கிடைச்சாலுமே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத 3 முறை கேட்டிருக்கேன். அந்த 3 முறையும் அந்த நிறுவனம் எனக்கு சேலரி ஹைக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு அவங்க அப்படியே நம்மளை வேலை வாங்குவாங்க அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு கீழே இருந்து வந்தவங்களோ இல்லாட்டி எனக்கு மேலே இருந்தவங்களோ அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. அவங்க அதிகமாக பேசினாங்கன்னா அவங்களுடைய பயம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான். பட் நான் பேசினனால எனக்கு கிடைச்ச சேலரி எனக்கு மேலே இருந்தவங்களும் எனக்கு கீழே இருந்தவங்களும் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு எகெயின் ஒரு 4 to 5 years ஆச்சு. எனக்கு இப்போவும் தெரியும் அவங்க என்ன சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நான் படித்த ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்ன வாய் திறந்து கேட்குறீங்களோ, ஏன்னா உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வாய் திறந்து கேட்கும்போது அது கண்டிப்பாக நடக்கும், இல்லை நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும், அவ்வளோதான். உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நீங்கள் தான் எல்லாம், நம்ம சொல்கிறத அவங்களுக்கு நம்ம சொல்லாமலே அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தத்துவம்லாம் வேணாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இப்போ ஒர்பன் அவர்கள் கேட்டார், கிடைச்சிருச்சு. ஒர்பன் அவர்கள் ஒருவேளை கேட்கல, ஹங்கேரி உண்மையிலேயே புட்டின் அவர்களுடைய நட்பு நாடு, அவங்க ஆயில் வாங்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லி அமெரிக்காவாக நினைக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நினைக்க வாய்ப்பே கிடையாது. இது உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் என்ன செய்யலாம், கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எது வேணுமோ அதை கேளுங்க, எது வேண்டாமோ அதுக்கு நோ சொல்லுங்கள். நோ சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் தெரியுமா? இந்த உலகத்தில் எஸ் சொல்கிறது ரொம்ப ஈஸியான வேலை, பட் நோ சொல்கிறது ரொம்ப கஷ்டம். காதலிட்ட, அம்மாட்ட, பொண்டாட்டிட்ட, புருஷன்ட்ட, மகன்கிட்ட, மகள்கிட்ட, அப்பாட்ட, அம்மாட்ட இப்படின்னு சொல்லி யார்ட்டையுமே உங்களால் நோ சொல்ல முடியாது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். காதலி காதலன்ட்ட வந்து, ஏம்மா நம்ம இப்படி போகலாம், ஒரு காதலன்ட்ட வந்து காதலி சொல்கிறா 6 மணிக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே எங்கே காதலி கோவப்பட்டுருவாளோ, 6 மணிக்கு நமக்கு முக்கியமான ஆஃபீஸ் மீட்டிங் இருக்கும், இல்லாட்டி கிளைண்ட் மீட்டிங் இருக்கும், இல்லாட்டி வெளியில் ஏதாவது இமெயில் ஏதாவது, இல்லாட்டி ஒரு வீடியோ கால் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் இவட்ட சொன்னால் இவ கோச்சுக்கிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம். இதுதானே கேட்குறா, இதை கூட நம்மளால் செய்ய முடியலனா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்னா, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுவோம், இல்லை கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவோம், சமாளிச்சுக்கலாம், அவள் கூட போகலனாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறது. பட் ஒரு இடத்துல நோ சொல்லி பழக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு எடுத்த ஒரு சைக்காலஜிக்கு தெரிஞ்ச ஒரு அந்த அக்கா மைத்ரி அக்கா சொல்கிறது என்னன்னா, உனக்கு ஒன்று முடியும் அப்படின்னா நீ தைரியமாக எஸ் சொல்லு, முடியாது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு முடியுங்கிறது உனக்கு தோணுதோ அதே மாதிரி முடியாதுன்னு தோணும்போது நோ சொல்லி பழகு, பார்த்துடலாம், செஞ்சிடலாம், செஞ்சிருவேன் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக என்னால் முடியுங்கிற மாதிரி தோணுது, இதெல்லாம் வேணாம். எஸ் ஆர் நோ அப்படிங்கிற கொஸ்டினுக்கு நீங்கள் அப்படி தான் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஸோ ஆர்பன் அவர்கள் கேட்ட கேள்வி, ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிற பதில் என்ன? No, yes or no. இந்த இடத்துல உடனே செய்ய முடியும் இல்லை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லல, பார்க்கலாம்ப்பா, உன்னுடைய கன்சிடரேஷனை நான் வச்சுருக்கேன், மைண்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். அடுத்ததாக பிரேசில் COP30 அப்படிங்கிறத பற்றியான மீட்டிங் ஓடிட்டுருக்கு. இந்த COP30 COP26 அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். இந்த கார்பன் டை ஆக்சைடு இல்லாட்டி கார்பன் எமிட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் கம்மி பண்ணணும், உலகத்தினுடைய வெப்பநிலை ஆகுதல் அப்படிங்கிறத கம்மி பண்ணணும், அட்லீஸ்ட் 1 டிகிரி செல்சியஸ்க்காவது நம்முடைய வெப்பநிலையை, பூமியினுடைய வெப்பநிலையை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு மீட்டிங்காகவே ஓடிட்டு இருக்கும். இது ஒரு மேரத்தான் மாதிரி பல வருடங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் பிரேசில் பங்கெடுக்கும் போது பிரேசில் சொல்லக்கூடிய 2 வார்த்தைகள், நாங்கள் ஆயில் கண்டிப்பாக பிரேசிலினுடைய காடுகளை அழித்து அங்கே ஆயில் அப்படிங்கிறது எடுக்கப்படுகிறது, பட் ஆயிலை நாங்கள் எடுக்காமல் இருந்து காடுகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறது ஒரு பாரடாக்ஸ் மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான பாரடாக்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக பிரேசிலால் செய்ய முடியாது அப்படிங்கிற விமர்சனம் எழுந்திருக்கிறது. ஒன்று நீ காட்டை அழிச்சே ஆகணும், இல்லாட்டி நீ ஆயிலை வேற எங்கேயாவது எடுக்கணும். ஆயில் வேற எங்கேயும் எடுக்கிறதுக்கு இல்லை, அப்போ காட்டை அழிச்சு தான் ஆகணும். ஆனால் நீ காட்டை அழிக்காமல் ஆயில் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய புதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரேசிலுக்கு எதிராகவே பல நாடுகள் திரும்பி இருக்கிறார்கள். ஆனால் வேறு வழி இல்லை, பிரேசிலுக்கும் அவங்களுடைய நாட்டினுடைய எக்கானமியை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் எனர்ஜி அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. அதனால் அமேசான் காடுகள் ஒருவேளை வேட்டையாடப்படலாம். ஆல்ரெடி லுலா அவர்கள் இல்லாட்டி அதுக்கு முன்னாடி இருந்த போல்சர்னா அவர்கள் இவங்க எல்லாருமே இந்த பிரேசிலினுடைய காடுகள், அலையாத்தி காடுகள், இந்த அவங்க தான் வந்து எர்த்தினுடைய லங்ஸ் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அந்த காடுகளை தான். அப்படிப்பட்ட காடுகள் அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிற பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் மறுபடியும் அதை தான் பிரேசில் செய்ய போகிறது அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு புரிய வருது. ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யர்களுக்கு கொடுத்த விசா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்து பண்ணுறாங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஓரளவுக்கு முடிவுக்கு வர்ற மாதிரி இருக்கிறதுனால இந்த நேரத்தில் ரஷ்யர்கள் பெரிய அளவில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஸ்பெஷல் விசா எல்லாமே ரத்து செய்யப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
இப்போது இந்தியாவை சார்ந்த ஒரு நபர், அது குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்க ரஷ்யாவில் மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி டிவி சேனல்லாம் இப்போ அவங்களுடைய பேட்டியை கொடுத்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் தான் முடிஞ்சிருச்சு, இப்போ தான் இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையே பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து பீஸ் டீலாம் சைன் ஆயிடுச்சு விக்கி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு கூட ஹமாஸினுடைய ஒரு சுரங்கப்பாதையை கம்ப்ளீட்டாக காங்கிரீட் போட்டு அழித்தார்கள் இஸ்ரேல். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ளே நிறைய ஹமாஸ் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுதங்களை கீழே போடாமல் இஸ்ரேலுக்கு எதிராக திட்டம் தீட்டக்கூடிய நபர்கள் அந்த சுரங்கத்துக்குள் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் இஸ்ரேல் சொல்லக்கூடிய கருத்து. காசாவை விட்டு இஸ்ரேலினுடைய இராணுவம் வெளிவர வேண்டிய தருணம்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே இன்னும் இஸ்ரேலினுடைய இராணுவம் சில இடங்களில் நின்றுட்டு தான் இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல ஏரியாக்களில் எய்டு ட்ரக் அப்படிங்கிறது இஸ்ரேல் சம்மதிக்கவில்லை அப்படின்னும், லிமிட்டடாக தான் எய்டு ட்ரக் அப்படிங்கிறது காசா மக்களுக்கு சென்றடைந்து கொண்டிருக்கிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 800க்கும் அதிகமான ஃப்ளைட்ஸ் அமெரிக்காவில் கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா இப்போ ஷட் டவுனில் இருக்குது. ஷட் டவுனில் இருக்கக்கூடிய ஒரு நாடு எப்படி பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய விமானிகளுக்கு சம்பளம்லாம் கொடுக்க முடியும்? ஸோ 800 விமான சேவை அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இன்னைக்கு நியூ டெல்லியிலையும் விமான சேவை அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு காரணம் ஷட் டவுன்லாம் கிடையாது, சாஃப்ட்வேரில் ஏற்பட்ட ஒரு கிளிச் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சரி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. டென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா 15 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள், மாணவர்கள், மாணவிகள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற புதிய சட்டம் உருவாகி இருக்கிறது. ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் சோஷியல் மீடியா தான். அதுவும் பதின் பருவங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இதனால் பாதிப்படைகிறாங்க. ஸோ அவங்களுக்கு சோஷியல் மீடியா தேவையில்லை என்பதுதான் டென்மார்க் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. அடுத்ததா புட்டின் அவர்கள் கூட உங்களுடைய அந்த மீட்டிங் ரத்தாயிருச்சு ட்ரம்ப் அவர்களே, உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆல்வேஸ் எ சான்ஸ், எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், கண்டிப்பாக இருக்குது, அதன் அடிப்படையில் நான் புட்டின் அவர்களை பார்த்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். காசால 5ல் 1 குழந்தை அப்படின்னு சொல்லும்போது வேக்சின் ரொட்டீனாக எடுக்கக்கூடிய வேக்சின்லாம் அவங்க எடுக்காமல் விட்டுட்டாங்க. அந்த மாதிரியான குழந்தைகள் வரும் காலங்களில் எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தப் போகிறார்கள் அப்படின்னும் அவங்களுக்கான ஒரு தீவிர சிகிச்சை, அவங்களை கண்காணிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடைபெறும் என்கிற தகவலை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கசக்ஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஆப்ரஹாம் அக்கௌண்ட்ஸில் இணைந்து விட்டார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக இனி கசக்ஸ்தான் பேசாது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பேச்சுவார்த்தை அவ்வளோதானா, இனி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்டர் கிளாஷ் அப்படிங்கிறது புதுசாக உருவாகிக்கிட்டே இருக்குது. அதனால் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பேச்சுவார்த்தை முற்று பெறாமல், முடிவு பெறாமல் அப்படியே முடிந்து விட்டது. இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சண்டை தான், சண்டை செஞ்சு யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்கிற மாதிரி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடைய முடிவுகள் இருக்க போகிறது. இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்க போகின்றன. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.